அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் Video போட்டிருக்கோம். நேற்று sundaylunchvlog தான் இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சண்டேனாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா mutton எடுத்தால் பிரியாணி அந்த மாதிரி தான் செய்வோம். ஏன் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவு எதனா செய்யக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ கருப்பு உளுந்தில் ஒரு சாதம் வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கருப்பு உளுந்து சாதம் வித் மட்டன் குழம்பு செம்ம காம்பினேஷனில். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் வந்து பண்ணேன். ஸோ ரெண்டு இதுவுமே நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ 2 in 1 ரெண்டு recipe in one video. So வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க Video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளோட வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஆளாக்கில் ஒரு கப்பு அது வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி அதையும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டைம்ஸ் கழுவுங்க. ஏன்னா கருப்பு உளுந்துனால மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் வரும். ஸோ அது வந்து 4 to 5 times கழுவிட்டு நல்ல தண்ணியில் வந்து ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஸோ நம்ம இந்த இடிக்கிற கல்லில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 4-5, கொஞ்சம் பூண்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன், ஒரு 3லேருந்து 4 பல். ஸோ இதை வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து இடிச்சிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம். ஸோ இதையும் நல்லா வந்து நம்ம வந்து இடிச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ சின்ன குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊறின கருப்பு உளுந்து வித் சாதம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் 1:2 ரேஷியோ அப்படின்னு தான் ஊற்றிருக்கேன். அதாவது இது நம்ம அரிசி வந்து பார்த்திங்கன்னா சின்ன அளக்கில் தான் அளந்தோம். ஆனால் வந்து பெரிய அளக்கில் கணக்கு பண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்த்து ஒரு அளக்கு வரும். ஸோ நான் 1க்கு 2 டம்ளர் தண்ணி, 2லேருந்து 2.5 கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து உப்பு அதிகமாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பாடுக்கு. அதனால் அது வந்து பார்த்துட்டே நீங்கள் வந்து போடலாம் உப்பு. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொதிச்சதுக்கப்புறமா மூடி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளுடைய கருப்புளுந்து சாதம் ரெடி ஆகிடும். பார்க்க இப்படி தான் இருக்கும். நல்லா நீங்கள் வந்து நல்லா அடியோடு நசுக்கி விட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி இதுவாகிருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கருப்புளுந்து சாதம் ரெடி. இது வந்து தாளிக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து கறி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, உடச்சக்கடலை, முந்திரி. மிளகு சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு, உடச்சக்கடலையும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 பத்த தேங்காய். இதை வந்து நம்ம லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும் நம்மளுடைய மட்டன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்காக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் வந்து நம்ம கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தாளிக்க வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், கொஞ்சம் வந்து ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து கடல் பாசி, வெங்காயம் வந்து 2 வெங்காயம், கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக வந்து போட்டிருக்கேன், அதையும் வந்து வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நல்லா இது வந்து வதங்கட்டும். நான் வந்து 250 கிராம் மட்டனில் வந்து தயிர், அப்புறமா மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, mutton மசாலா போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்ச மட்டனை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி மேரினேட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். கறி மசாலா வந்து ஆச்சியில் இருக்கும், நீங்கள் வந்து அது போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் குழம்புக்கெலாம். அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. நல்லா கறி வேகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் விடுங்க. அப்போ தான் கறி நல்லா வந்து வேகும். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது mutton வெந்துருச்சான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்ச விழுதியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்செல்லாம் சொல்ல மறந்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ தேங்காய் அரைச்சும் ஒரு விசில் போட்டு எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் போட்டு இறக்கிட்டா நம்மளோட சுட சுட mutton குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ சிக்கன் வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸ் மேரினேட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன மசாலா போட்டு மேரினேட் பண்ணுறதை கமெண்ட்ஸ்லேயும் இந்த Video மேலேயும் நான் வந்து தரேன், கொஞ்சம் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சூடாக எண்ணெயில் வந்து பொரிச்சிக்கலாம். ஸோ நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் கோஸு, அதுக்கப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸு ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸை வேக வச்சும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் நல்லா நம்ம வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம சிக்கன் ஃப்ரைஸ் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம எண்ணெயிலே வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு கோஸ் தான். ஒரு 2லேருந்து 3 பீன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். கேரட்டு அரை கேரட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுனால ரொம்பலாம் வந்து காய் வந்து தேவையில்லை. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ரைஸில் வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருப்போம். நம்ம பாஸ்மதி ரைஸ் இது பண்ணோம் இல்லையா. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் காயை எடுத்து வச்சுட்டு வதங்கின காயை கொஞ்சம் சிக்கன் இது பண்ணதும் அதுக்கப்புறமா வடித்த சாதம் இந்த மாதிரி லேயர் லேயராக நம்ம வந்து அப்படியே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் விட செம்மையாக இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. ஸோ ஃப்ரைட் ரைஸ் மசாலா இருந்தால் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் மசாலா எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் அப்படியே நான் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ் மசாலா போட்டிங்கன்னா ஒரு கொஞ்சம் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ சூப்பரான சுட சுட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நேற்று நம்ம சண்டே லஞ்சுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் நம்மளுடைய பாரம்பரியமான உணவான கருப்புளுந்து சாதத்துக்கு சூப்பராக மட்டன் குழம்பு. எப்போவுமே மட்டன்னா நம்ம பிரியாணின்னு எடுக்காமல் இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுவும் செய்யலாம். அண்ட் ராகி அந்த உருண்டை, ராகி உருண்டையும் செய்யலாம், களி அந்த மாதிரி கூழும் செய்யலாம். அண்ட் வந்து இந்த மாதிரி அதுக்குமே வந்து சூப்பராக இருக்கும் மட்டன் குழம்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய உணவு வகைகளும் அப்பப்போ கொஞ்சம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதுவும் மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு கருப்புளுந்து ரொம்ப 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 முக்கியம். ஆல்ரெடி நம்ம கருப்புளுந்து பற்றியான பயன்கள், கருப்புளுந்தில் ஸ்வீட்டு இதெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ கருப்புளுந்து அவ்வளோ அவ்வளோ வந்து நல்லது. ஸோ இந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்ததுங்க அந்த கருப்புளுந்து சாதம். நான் இந்த வந்து ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நானும் அடிக்கடி செய்வேன். கருப்புளுந்து சாதத்துக்கு அந்த மட்டன் குழம்பு செம்ம செம்ம காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த Video பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.